வேலை செஞ்சீங்க
ஒன்றும் செய்ய முடியாது.
எடை என்ன செஞ்சீங்கன்னு கேட்டுச்சுடே.
ம்.
பந்து விளாண்டோன்னே.
இந்த விதை கீழே வந்து.
அது வேறம்மா. பூச்சி வெட்டிருச்சு, நிறைய நட்டோம்.
மருந்து அடிக்கணும்.
ஆ, எவ்வளோ மருந்து அடிச்சிருக்கு தெரியுமா? எவ்வளோ பார்த்துருக்கு இதுக்கு.
இந்த ரெண்டு தட்டுக்காமா.
ஒன்றுமே பார்க்கல. என்னன்னே நட்டதோட சரி. நான் தான் டெய்லி வந்து உட்காந்து உட்காந்து பேசிட்டு போவேன்.
போயிட்டு கொஞ்சம் விறகு வெட்டி போட்டு.
வீட்டுக்காடே கிளம்பியாச்சா?
ம். போக வேண்டிய வேற என்ன வேலை இருக்குது? விதையை டக்குன்னு போட்டு விடுங்க.
சொல்லிட்டே இருங்க. என்ன விதை போடுவோம்னா அதுக்கு பதில் இல்லை.
போசு நாத்து போன் இருந்தாலும் போன் நம்பர் ஃபுல்லாக அதில் கிடக்கு. ஓசியில் கேட்கலாம், ஏன்னா போஸ் இருக்கான்னு.
பட்டர் போட்டுருவோமா? இல்லை,
ம்.
ஒரு துண்டில் பட்டர் போடுவோம்.
ம்.
என்னம்மா?
உங்கள் பருவம் உங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, ஒரு துண்டில் பட்டர் போடுவோம், ஒரு துண்டில் பீட்ரூட் போடுவோம்.
மேலையா?
பீட்ரூட்லாம் நாற்று, நம்ம நெல்லுக்கு நாற்று பாவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாவி எடுத்து நடணும். கொஞ்ச நாள் ஒரு வாரமாக கேரட்டு போடணும்.
ம்.
வெண்டைக்காய்லாம் வராதோ?
தக்காளி.
தக்காளியா போடலாம். தக்காளி வருமா? தக்காளி, மிளகா. மிளகா தான் முதல்ல அந்த மேத்துண்டு பூரா போட்டிருப்போம். கறி மிளகாவும் இந்த மிளகாவும் சாம்பார் மிளகா. அதை நம்ம வத்தலை கொண்டாந்து போட்டு விட்டோம்னா போதுமே, கப்புன்னு முளைச்சிரும்.
முளைச்சி.
அதெல்லாம் இங்கே போடணும். இந்த துண்டுல கொஞ்சமாக வீட்டுக்கு ஒதுக்கி விட்டுறணும்.
ம்.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. என்னென்ன?
ம்.
அல்ல கீரை வந்துடும்ல.
ம்
கீரை விதை வேணும்.
கீரை வரும், கீரை வரும்,
அரைக்கீரை,
கீரை வரும்.
ம்
பீக்கங்காய், சுரைக்காய்.
பருப்பு கீரை உருளைக்கிழங்கு வச்சா தான் வரும்.
அந்த துண்டில் அந்த சைடு பூரா மரத்தக்காளி அந்த செடி வச்சு விட்டுருந்தோம். பழம் எங்கேயா கிடக்கா?
பழமா?
ஆ, சீமை தக்காளி பழம்.
என்ன பழம்? ஆ.
அதே ஒரு 10 பழம் கொண்டு வாங்கடே, நம்ம பாய் விடுவோம், சூப்பராக வரும்.
ம். வருமா?
என்னது?
சீமை தக்காளி புளிஞ்சு விட்டோம்னா வளர்ந்துரும்.
ம்.
கொய்யா நாற்று கொஞ்சம் நடணும். நம்ம பிள்ளைகளுக்கு என்னென்ன பழம் வேணுமோ எல்லாம் நட்டு விட்டுறணும். எங்கேயும் போய் யார்ட்டையும் கெஞ்சக்கூடாது.